அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يقترف حسنة نزيد له فيها حسنا إن الله غفور شكور. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த நன்மை, அதாவது பிறர் நல நாடக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நன்மையை ஒரு மனிதர் செய்தால் அந்த மனிதனுக்கு என்னென்ன வகையில் அல்லாஹு தாலா அந்த நன்மையை அதிகமாக்குகின்றான். குறைகளை திருத்தி கொள்வது பிரச்சனைகளை குறைக்கும் என்கின்ற ஒரு நோக்கில் இந்த வசனத்தினுடைய சில விஷயங்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா சொல்லுவான், ஒமை யக்தரிஃபு ஹஸனத்தன், எவர் ஒரு நன்மையை செய்கிறாரோ, ஒரு நன்மையை பிறருக்கு நாடக்கூடியவராக இருக்கிறாரோ, நஸித் லஹு ஃபீஹா ஹுஸ்னா, அவருக்கு நாம் அதில் பின்னும் பல நன்மையை அதிகமாக்குவோம் அப்படிங்கிறத சொல்றான். ஒரு நன்மையை செஞ்சால் அதன் மூலமாக பல நன்மைகள் அவருக்கு விளையக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வழங்குகிறான் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு, இன்னல்லாஹ கஃபூருன் ஷகூர், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நன்றியை ஏற்றுக்கொள்பவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதன் மூலமாக பிறருக்கு என்ன செய்யணும், எல்லா விதத்திலும் நன்மையை நாடக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிகின்றோம். வரலாற்றில் ஒரு செய்தி, தபூக்கு போருக்கு சென்றிருந்த இடத்துல மக்களுக்கு எல்லாத்துக்குமே சஹாபாக்களுக்கு கடுமையான பசி ஏற்பட்டுச்சு. அப்படி பசி ஏற்பட்ட பொழுது சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல தாங்கள் அனுமதித்தால் நாங்கள் எங்கள் ஒட்டகங்களை அறுத்து நாங்கள் என்ன செய்வோம், சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு பசியா இருக்குது யா ரசூலல்லாஹ், அதை எண்ணெயாகவும் பயன்படுத்தி கொள்வோம் என்பதாகவும் அந்த சத்திய சஹாபாக்கள் சொன்னாங்க. அந்த அளவு கடுமையான பசி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நிலைமையை பார்த்துட்டு சொன்னாங்க, நீங்க அவ்வாறு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வாறு நீங்க செய்யுங்க என்று சொல்லிவிட்டார்கள். இதனை அறிந்த ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இவ்வாறு சொன்னாங்க, நாயகமே, யா ரசூலல்லாஹ், தாங்கள் இப்படி செய்வதற்கு அனுமதி கொடுத்தால் பயணத்துக்கு பயன்பட்டு வரும் ஒட்டகங்கள் குறைந்து போயிடும். பயணம் நம்ம போறதுக்கு உண்டான ஒட்டகங்கள்லாம் குறைஞ்சு போயிடும். அதனால நம்மளால ஒரு நிம்மதியான ஒரு பயணத்தை என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. அதனால ஊர் செல்ல சிரமமாகிவிடும். எனவே தாங்கள் மக்களிடம் இருக்கின்ற அந்த கொஞ்சம் உணவுகளை, யார்கிட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உணவுகள் இருக்குதோ அதை கேளுங்க. அந்த உணவில் பரக்கத்து ஏற்பட அல்லாஹ்விடத்துல நீங்க என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. அதுல அல்லாஹு தாலா என்ன செய்வான், பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்லி ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆலோசனை சொல்றாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு சமுதாய தலைவர்களும் அவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய நல்ல ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பண்பாடாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடு அவ்வாறு இருந்துச்சு. சொன்ன உடனே என்ன செஞ்சிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. ஏற்றுக்கொண்டு மக்கள்கிட்ட என்ன செஞ்சாங்க, உங்களுடைய தோல் விரிப்பையும் மிச்சமுள்ள உணவுகளையும் கொண்டு வாருங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களை எல்லாம் அழைச்சாங்க. அப்போது அந்த சஹாபாக்கள்ல அந்த மக்கள்ல சிலரிடம் எறும்பின் அளவு உணவும் இருந்துச்சு. இன்னும் ஒரு சிலவங்கள்ட்ட கையளவு பேரித்தங்கனிகளும் இருந்துச்சு. இன்னும் ஒரு சில மனிதர்களிடத்துல சஹாபாக்கள் இடத்துல ரொட்டி துண்டுகளும் இருந்துச்சு. அதை கொண்டு வந்தாங்க. இவை அனைத்தையும் விரிப்பில் ஒன்று சேர்த்த பொழுது, அந்த விரிப்பில் ஒன்று சேர்த்து பார்த்த பொழுது அது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அந்த உணவு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதில் பரக்கத்திற்காக வேண்டி, அதுல பரக்கத்து ஏற்படணுங்கிறதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க. துஆ செஞ்சதனுடைய அந்த பலன் பாருங்கள், சுபஹானல்லாஹ். பிறகு சஹாபாக்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, உங்களுக்கு தேவையான உணவை உங்களுடைய பாத்திரத்துல நீங்க என்ன செய்யுங்க, எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, தங்களுக்கு தேவையான உணவை தங்களது பாத்திரத்தில் நிரப்பிக் கொண்டு பின்பு வயிறு நிரம்பும் அளவு சாப்பிட்டும் கொண்டார்கள். அதுல சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த பரக்கத்தான உணவுல சாப்பிட்டு கொண்டும் இருந்தாங்க. அதற்கு பிறகும் என்ன செஞ்சு, அந்த உணவு அப்படியே இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னி ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சாட்சி கூறக்கூடிய அந்த கலிமாவை, வ அன்னி ரசூலுல்லாஹ், நான் உங்களுடைய தூதர் என்ற கலிமாவை கொண்டு உறுதி கொண்ட நிலைமையில் யார் அல்லாஹ்வை சந்திக்கின்றாரோ அவர் சுவனத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பிறர் நலம் நாடுவதும் குறைகளை திருத்திக் கொள்வதும் பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டுமல்லாது நல்ல ஆலோசனை கூறப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பண்பாடாக இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இதன் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? பிறர் நலம் நாடக்கூடிய தருணத்தில், அதே போன்று குறைகளை திருத்திக் கொள்ளக்கூடிய தருணத்தில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது அப்படிங்கிறத உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன ஒரு ஆலோசனையின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டதின் மூலமாக அங்கு அவர்களுக்கு பயணத்தில் சிரமம் ஏற்படாது பாதுகாக்கப்பட்டார்கள். குறைவான உணவை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சு அதனுடைய பரக்கத்தின் மூலமாக மகத்தான பாக்கியங்கள் பெற்ற உணவுகளை அவர்கள் பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு சென்றார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போன்று நாமும் என்ன செய்யணும், பிற மனிதர்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த ஆலோசனை அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். குறைகளை திருத்தி கொள்வது பிரச்சனைகளை குறைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் என்ன செய்யணும், நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டால் அதை நம்ம ஏற்றுக்கொண்டு நாம் என்ன செய்யணும், செயல்படணும். அதுதான் மகத்தான வாழ்க்கையை தரும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியமிக்கவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.